ஓகே, அதாவது இன்னைக்கு ஹரிப்பாட்டு 19வது பாட்டா, 18வது பாட்டு,
18.
18. ஓகே அம்மா, தெரியுதா? நான் தெரியுறேனா உங்களுக்கு? என்னமோ ஏதோ மக்கள்
தெரியல.
தெரியுறீங்க.
நான் பேர் தான் சேஞ்ச் பண்ணணும்.
தெரியுதுக்கா.
என்ன
தெரியுறீங்க. ம்.
failed to start the video camera ஏதோ வருது, தெரியுறேனா அப்படின்னு கேட்டேன்.
தெரியுறீங்க, தெரியுறீங்க.
சரி, ஓகே, சாரி. ஸோ அந்த பாடலின் வரி எப்படி தொடங்குகிறது என்றால், ஹரிவம்ச புராணம் ஹரிநாம சங்கீர்த்தனம் ஹரிவீன சௌஜன்ய நேனே காகி என்று சொல்லுகிறார். இப்போ இந்த ஹரிபாட் என்பது கிருஷ்ணனை பற்றிய ஒரு கிருஷ்ண பக்தியை வளர்ப்பதற்குண்டான ஒரு முக்கியமான விஷயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஹரி அப்படின்னா இந்த இடத்துல கிருஷ்ணனை குறிக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஈஸ்வரன் வேற குரு வேற அப்படின்றது கிடையாதுன்றதும் நமக்கு தெரியும். ஸோ தேர்ஃபோர் நீங்க குருவையும் எடுத்துக்கொள்ளலாம், தவறில்லை. சரியா? சரி, இங்க என்ன முதல்ல சொல்லியிருக்குன்னா, ஹரிவம்ச புராணம் ஹரிநாம சங்கீர்த்தனம். இது கண்டிப்பா வந்து ஹரிக்கு தான் பொருந்தும். அதாவது எக்கச்சக்கமான புராணங்கள் இருக்கின்றன. பாகவதத்திலேயே கேட்டீங்கன்னா கிருஷ்ணனுடைய லீலைகள் 1 2 கிடையாது, எக்கச்சக்கமான லீலைகள். ஸோ சதா சர்வ காலமும் பக்தர்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, அவனை பத்தின அவன் செய்த லீலைகளை எல்லாம், அவனுடைய புராணங்களை எல்லாம் எப்போதும் பாடிக்கொண்டிருப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். சரியா? அதை என்கரேஜ் பண்றான் நம்ம ஞானதேவர், என்கரேஜ் பண்றாரு, அதை பண்ணுங்கன்றார். சரியா? ஹரிவம்ச புராணத்தை அப்படின்னா ஹரியை பத்தின அவனுடைய கதைகளை எப்போதும் பேசிக்கொண்டே இருங்கள். அந்த ரஜினி ரசிகன் எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பான்ல, டேய் அந்த படத்துல நம்ம ரஜினி எப்படி பண்ணான்னு தெரியுமா இந்த படத்துல அப்படின்னு பேசிட்டு இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி கண்ணனுடைய லீலைகளை நீங்கள் எப்போதும் சதா சர்வகாலமும் பேசிக்கொண்டே இருங்கள் என்று ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கின்றார் ஞானதேவர். ஹரிநாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல நாம சங்கீர்த்தனம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, நாமத்தை மட்டும் நீங்கள் உச்சரிப்பது அப்படின்னு அர்த்தம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சாட்டர்டே சண்டே நான் ஹரிநாம சங்கீர்த்தனம் நடக்குது அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க போனீங்கன்னா ஜஸ்ட் ஹரிராம ஹரே கிருஷ்ணாவை மட்டும் பாடிக்கிட்டே இருப்பாங்க. 24 ஹவர்ஸ் பாடிட்டு இருப்பாங்க, 2 டேஸ் கண்டினியூஸா பாடிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க கவனிச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஹரிநாம சங்கீர்த்தனம் என்பது அவன் நாமாவை சொல்லுவது அப்படின்னு அர்த்தம். சரியா?
அப்போ எப்படி உங்களுக்கு தோணும், என்ன போர் அடிக்காதா எனக்கு அவன் நாமத்தையே சொல்லிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு தோணலாம். அதனாலதான் முதல்ல ஹரிவம்ச புராணத்தை படினார். கண்ணனின் கதைகளை முழுவதுமாக கேட்டுவிட்ட பின் அவனிடத்தில் காதல் மலராமல் இருக்காது. அவனிடம் காதல் மலர்ந்த பிறகு அவன் வார்த்தையை சொன்னால் அது பேரானந்தமாகத்தானே இருக்கும். ஒரு காதலனுக்கே காதலி பேரை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணுது அப்படின்னா நம் கண்ணனின் பேரை உச்சரிப்பதில் நாம் ஆனந்தம் மட்டுமே மிகுந்து நிற்கும். ஆதலால் நீ ஹரிவம்ச புராணத்தை படித்தால் ஹரிநாம சங்கீர்த்தனம் உனக்கு எளிதாகுமடா என்று அவர் சொல்லுகின்றார். சோ அதை செய்யுமாறு வற்புறுத்துகிறார் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? சோ இதுதான் ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்லியிருக்காரு. ஹரிவம்ச புராணம் ஹரிநாம சங்கீர்த்தனம் ஹரிவீன சௌஜன்ய நேனே காஹி என்ற அடுத்த முக்கியமான வரி. சௌஜன்யம்னா நீங்க சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்னே வச்சுக்கோங்க. அவனை விட உங்ககிட்ட ஃப்ரெண்டா இருக்க போறது யாரு? அவனை விட உங்ககிட்ட க்ளோஸா இருக்க போறது யாரு? அல்லது அவனை விட நீ என்ன பண்ணாலும் அதை டேக் it ஈஸியா எடுத்துக்கிட்டு அவன் அன்பை காட்டக்கூடியது யாரு? சரியா? So this is what has been represented. ஹரிவீன சௌஜன்யன் அவனை மாதிரி வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம். ஹரிவீன சௌஜன்ய நேனே காஹி அப்படின்றது. சரியா? பட் ப்ராப்ளம் என்னன்னா, நமக்கு ஹரி சௌஜன்யமா இருக்கிறதுனாலயோ என்னவோ அவனை வந்து நம்ம கண்டுக்காம இருக்கமோன்னு எனக்கு தோணுது. சரியா? இன்கேஸ் ஒரு ஹைலி ப்ரெஸ்டீஜியஸா இன்னைக்கெல்லாம் அந்த சோகால்டு குருமார்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க வேற லெவல்ல இருப்பாங்க. அவங்க அவங்க வரும்போதே வந்து அப்படியே பயங்கரமான பணிவோடும் பக்தர்கள் கூட்டத்தை அலைவதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒருவேளை கண்ணன் அந்த மாதிரி ஒரு பந்தா பண்ணியிருந்தான்னா ஒருவேளை அவனுக்கு அவன் மேல நமக்கு மதிப்பு வந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு டவுட்டா இருக்கு. சரியா? ஸோ கண்ணன் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கிறோம் அப்படிங்கிறதுனாலேயே, நம்ம கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனாலேயே நம்ம அவனை மிஸ் பண்றோமோ? அவனுடைய ஹரிவம்ச புராணத்தை கேட்டோம், அவனை பேர் சொன்னாலே சந்தோஷமா இருக்கும் என்பதெல்லாம் தெரிந்த பிறகும் கூட அதை விட ரொம்ப ரொம்ப சூப்பர் பாயிண்ட் என்னன்னா, அவன் உன்னோடு ஃப்ரெண்ட்லியா இருக்கிறான். ஹரிவம்ச புராணத்தை கேட்கும் போதே உனக்கு லவ் வந்துடும். அப்போ அவன் பேரை படிக்க படிக்க லவ் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா, அவன் கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்கான்னு தெரிஞ்சா லவ் கூடணுமா குறையணுமாங்க? So that is the very important point, underline that. So அவனிடம் மிக அதிகமான அளவிலே அன்பை வளர்க்கத்தான் அது உதவுமே தவிர குறைக்க உதவாது. Provided little bit of love நமக்கு இருந்தா. சரியா? அதை மிஸ்யூஸ் பண்ணா அது டேஞ்சர் தான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் நம்ம வந்து ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மாதுரிய பாவா அப்படிங்கிறத நீங்க மிஸ்யூஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். சரியா? நெக்ஸ்ட் லைன் போலாம். தயானரளாத்தலா வைகுண்ட சோடலே சகலகீ கடலே தீர்த்தாடன.
ஸோ அவ்வளோதான்ப்பா. நீ யாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வைகுண்டம் அப்படின்னாலே ஞானம் தான் வைகுண்டம். வைகுண்டம்னா என்ன? பேரானந்தம். பேரானந்தம்னா என்ன? ஞானம்தான் இல்லையா? என் சுரூபத்தில் நான் எப்போது திளைக்கின்றேனோ அப்போது நான் வைகுண்டத்தில் இருக்கின்றேன் என்ற அர்த்தம். என் சுரூபத்துல இல்லாத இருக்கிற வரைக்கும் நான் வந்து பூமியில இருக்கிறதா கூட நீங்க வச்சுக்கோங்க, சரியா? அப்போ யாரெல்லாம் மேற்கொண்ட வரைய ஃபாலோ பண்ணினாங்களோ, அதை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்னா, ஹரிவம்ச புராணத்தை முழுவதுமாக உள்வாங்கி அவனை சதா சர்வகாலமும் நாமத்தை உச்சரித்துக் கொண்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ஹோல் ஹார்டா அக்செப்ட் பண்ணிட்டு அவனோட ஃப்ரெண்டா யார் முழுமையாக இருக்கிறாங்களோ, பியூர் ஹார்டா இருக்கிறார்களோ, அவ்வளவுதான். உன் சொரூபத்தை அவன் காட்டிடுவான்ல. அவன் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறது என்ன, நீ சாத்விக்கு வந்துட்டேன்னா உன்னை ஈஸியா ஞானி ஆக்கிடுவேன் அப்படிங்கிறான். அப்ப சாத்விக்கு வர வைக்கிறது எதுன்னா அவனுடைய அன்பு. அப்போ அவனுடைய ஹரிவம்ச புராணத்தை கேட்கும் போதே, அவன நாமத்தை சொல்லும் போதே, அவன்கிட்ட ஃப்ரெண்ட்லினஸை மெயின்டைன் பண்ணும் போதே ஆட்டோமேட்டிக்கா சாத்விக்கா மாறிடுவோம். அதன் விளைவு அவன் நமது சொரூபத்தை காட்டிவிடுகின்றான். தயானர லாத்தலா வைகுண்ட சோடலேன்னா உன்னை ஞானியாக்குவான் என்ற அர்த்தம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டது, சரியா? சகலகி கடலே தீர்த்தாடன. சோ எதுக்காக தீர்த்தாடனம் பண்றோம்? ஞானத்தை அடையிறதுக்கு, சரியா? இங்க போ அங்க போ. இன்னைக்கு காலையில கூட பாட்டுல ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த சகல யாத்திரை செல்வது, தீர்த்தாடனை பண்றது, அந்த மூர்த்தி பஜன் பண்றது, இந்த மாதிரி இதெல்லாமே எதற்காக அப்படின்னா ஞானத்தை அடைய தகுதியை வளர்த்துக் கொள்வதற்காக அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வெரி பிகினர்ஸ் கூட இதை ஃபாலோ பண்ணலாம். எதுவுமே ரொம்ப ரொம்ப கடைத்தரமான ஒரு நிலையில இருக்கிறவங்க கூட இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா எங்க என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த இதெல்லாம் எதுவுமே தேவையில்லடா, நீ எந்த கஷ்டமும் பட வேணாம், நீ ஹரிபுராணத்தை நீ ஃபுல்லா உள்வாங்கி கிருஷ்ணனிடம் அன்பை வளர்த்து கொண்டு அவன் சதா சர்வகாலமும் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தால் அவனுடைய ஃப்ரெண்ட்லினஸை ப்ராப்பரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவனோட நீ ஃப்ரெண்டா இருந்தா, அவ்வளவுதாங்க சொன்னாரு. உன்னை ஞானியாக்குவேன். இது வரைக்கும் எந்தெந்த தீர்த்தனத்தில் எல்லாம் தீர்த்தாடனம்னா எல்லா பிராக்டிசஸ்ன்னு வச்சுக்கோங்க, எல்லா பிராக்டிஸையும் நீ பண்ணி முடிச்ச பலனை நான் கொடுத்துறேன்னா என்ன அர்த்தம்? ஞானியாக்குவேன் தான் அர்த்தம். சகலகி கடலை தீர்த்தாடனம்னா அனைத்து தீர்த்தாடனங்களிலும் ஆடிய பலனை உனக்கு தருவேன்னா ஞானி ஆக்கிடுவேன்னு சிம்பிளா சொல்லிட்டாருங்க. வேற என்னங்க வேணும் நமக்கு? So this is what has been explained in the second line. இன்னொன்னு, மனோமார்கே கேலா தோ தே தே முகலா ஹரி பாடி ஸ்ராவலா. அதான் ரொம்ப டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ சேம் திங் தான். அதாவது மனம் போன போக்கிலே என்ன போனா என்ன ஆவ, நான் இவ்வளவும் ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் இந்த ரெண்டு லைன்ல. ஸோ ஜஸ்ட் அவனை நினைச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு அவன் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அவனை ஞானியாக்குவேன், எந்த ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய எல்லா பலனையும் நான் டைரக்டா கொடுத்துருவேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ உன் இஷ்டத்துக்கும் மனம் போன போக்கிலேயே நான் போவேன் அப்படின்னா நீ அழிஞ்சு போயிடுவடா அப்படின்னு திட்டுறாரு. சரியா? தே தே முக்கலா அப்படின்னு சொன்னா நீ அழிஞ்சு போயிடுவ, காணாமல் போயிடுவாய் அப்படின்னு அர்த்தம். கரெக்டா சொல்லணும் அப்படின்னா முக்கலா அப்படின்னா. சோ நீ காணாமல் போய்விடுவாய் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அன்போட திட்டுறாரு. ஏன்னா சௌஜன்யம் இல்லையா, அப்புறம் வந்து பண்ண மாட்டாரா? ஹரிபாடி ஸ்திராவலா தோஷி தன்ய. அதனால மறுபடியும் சொல்றேன்டா, ஹரிய பாடி நீ அந்த தோஷத்திலிருந்து தன்யமாகி விடு. சரியா? தோஷி தன்யன்னா நீ அந்த முட்டாள்தனமா உன் மனோமார்க்க கேலா இப்படி கண்ணா பின்னான்னு போனேன்னா காணாம போயிடுவேன்னு சொன்னேன்ல, அதுக்கு விமோச்சனம் உண்டு. ஜஸ்ட் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணிட, அவ்வளவுதான். முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, அவனுடைய புராணத்தை படிச்சுக்கிட்டு அன்பை வளர்த்துக்கிட்டு அவனை பாடிக்கிட்டே இரு, அவன் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு, அவ்வளவுதான். அதை நீ பண்ணிக்கிட்ட அப்படின்னா ஸ்திரமா அப்படின்னா ஸ்டெட் ஃபாஸ்ட் மைண்டோட பண்ணணும். ஸ்திராவலா அப்படின்னா சொன்னா ஸ்திரமா பண்றது அப்படின்னு அர்த்தம். பண்ணினேன்னா கடையேறிடலாண்டா, கடை தேறி விடலாண்டா, தப்பிச்சிடலாண்டா, அவருடைய அந்த பிளஸிங்கை பெற்று விடலாண்டா என்று அதற்குண்டான மார்க்கத்தையும் சேர்த்து காட்டிவிட்டார். இனி இறுதியாக ஞானதேவா கோடி ஹரிநாமா ஜோடி ராமகிருஷ்ண ஆவடி சர்வகால என்று முடிக்கின்றார். டே ஞானதேவனாக நான் சொல்லுகின்றேன்றா, ராமா கிருஷ்ணா சொல்லும் போது எவ்வளவு இனிப்பா இருக்கு. அந்த நாமத்தோடு ஜோடி சேர்ந்து கொண்டு சதா சர்வகாலமும் அந்த நினைப்பிலேயே இருப்பதற்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கின்றது. அத மாதிரி நீ ஏன் இருக்கக்கூடாது? அதாவது ஞானதேவர் மிகவும் ஆனந்தமாகவும் மிகவும் இனிப்பாகவும் இருக்கிறது ஹரிநாமத்தை சொல்வதற்கு. அது மட்டுமில்ல, ராமனிடமும் கண்ணனிடமும் பெர்மனண்டாக அன்பு கூடிக்கொண்டே இருக்கின்றது ஹரிநாமாவை நான் சொல்ல சொல்ல. ஆதலால் உனக்கும் கண்டிப்பாக அதுவேதான், ஆதலால் நீயும் சொல்ல வேண்டும் என்பது அதனுடைய கருத்தாக எடுத்துக்கொள்வோம். So this is my answer.